குருவே சரணம். குருவருளே திருவருள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ வேங்கட சுப்பானந்த சத்குருவே நமக. அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராசரம் தத்பதம் தரிசிதம் யோகம் தஸ்மை ஸ்ரீ வேங்கட சுப்பானந்த சுவாமி சத்குருவே நமக. குரு அஷ்டோத்திர நாமாவளி. ஓம் வேங்கட சுப்பானந்த குருவே போற்றி. ஓம் அண்டம் காக்கும் குருவே போற்றி. ஓம் மன்னிக்கும் மண்டல குருவே போற்றி. ஓம் இருள் ஒளி கடந்த குருவே போற்றி. ஓம் ஐயம் தீர்க்கும் குருவே போற்றி. ஓம் வையம் காக்கும் குருவே போற்றி. ஓம் அருள் விழி அருளும் குருவே போற்றி. ஓம் தீரம் அருளும் திருகுருவே போற்றி. ஓம் உண்மை பொருளே குருவே போற்றி. ஓம் தெய்வங்களின் தலைவா குருவே போற்றி. ஓம் கால மழைக்கருளும் குருவே போற்றி. ஓம் ஞாலம் செழிக்க அருளும் குருவே போற்றி. ஓம் ஊனிலும் உளத்திலும் கலந்த குருவே போற்றி. ஓம் வானிலும் நிலவினும் நிறைந்த குருவே போற்றி. ஓம் முக்குணம் கடந்த குருவே போற்றி. ஓம் முக்காலம் கடந்த குருவே போற்றி. ஓம் மும்மலம் துறந்த குருவே போற்றி. ஓம் முச்சக்திக்கும் மூல குருவே போற்றி. ஓம் முக்காலம் உணர்ந்த குருவே போற்றி. ஓம் எக்காலமும் எமை காக்கும் குருவே போற்றி. ஓம் சர்வசக்தி வடிவான குருவே போற்றி. ஓம் இருமை போக்கும் குருவே போற்றி. ஓம் இருளை அகற்றும் குருவே போற்றி. ஓம் பரநிலை சேர்க்கும் குருவே போற்றி. ஓம் தொலையா நிதியே குருவே போற்றி. ஓம் தொல்லை தீர்க்கும் குருவே போற்றி. ஓம் அல்லல் அகற்றும் குருவே போற்றி. ஓம் தொடரும் உறவே குருவே போற்றி. ஓம் அடங்கா அன்பே குருவே போற்றி. ஓம் அடிமைக்கு அருளும் குருவே போற்றி. ஓம் அறம் பொருள் இன்பம் அருள்வாய் போற்றி. ஓம் பரம்பொருள் உணர அருள்வாய் போற்றி. ஓம் எம் சிரமதில் அமர்ந்து நிலைப்பாய் போற்றி. ஓம் சிறு குறையின்றி காக்கும் குருவே போற்றி. ஓம் கருணை கடலே குருவே போற்றி. ஓம் குலதெய்வ வடிவே குருவே போற்றி. ஓம் குரு பக்தி பெருக அருள்வாய் போற்றி. ஓம் குறையொன்றுமில்லா குருவே போற்றி. ஓம் குல விளக்குழியே குருவே போற்றி. ஓம் ஆதி அந்தமில்லா குருவே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்த குருவே போற்றி. ஓம் உன்னத தவமே குருவே போற்றி. ஓம் உறுதுணை உயிரே குருவே போற்றி. ஓம் உலகை காக்கும் குருவே போற்றி. ஓம் உளம் நிறை தெய்வம் குருவே போற்றி.
ஓம் பூரணப் பொருளே குருவே போற்றி. ஓம் தயால குணமே குருவே போற்றி. ஓம் தீது நீக்கும் குருவே போற்றி. ஓம் பிரளயம் அகற்றும் குருவே போற்றி. ஓம் ஞானப் பரம்பரை காக்கும் குருவே போற்றி. ஓம் ஆசை கடக்க அருள்வாய் போற்றி. ஓம் கருணை குணத்தை அருள்வாய் போற்றி. ஓம் முக்கதிக்கு முதல்வா குருவே போற்றி. ஓம் பாரினையாளும் பரமே போற்றி. ஓம் முழுமதி முகமே குருவே போற்றி. ஓம் ஏகாந்த நாயகா குருவே போற்றி. ஓம் ஆன்ம ஞான வடிவே குருவே போற்றி. ஓம் அடியார்க்கருளும் குருவே போற்றி. ஓம் மோகமகற்றி காக்கும் குருவே போற்றி. ஓம் மோட்ச வீடு அருள்வாய் குருவே போற்றி. ஓம் பஞ்சபூதத் தலைவா குருவே போற்றி. ஓம் பரமசிவ நிலையே குருவே போற்றி. ஓம் பரிபூரண பரமே குருவே போற்றி. ஓம் பவித்திர பொருளே குருவே போற்றி. ஓம் பாவாதீத பரம்பொருளே குருவே போற்றி. ஓம் ஆதிபிரம்ம அருளே குருவே போற்றி. ஓம் வேங்கடேச வேங்கட குருவே போற்றி. ஓம் சுப்பிரமணிய சுப்பானந்த குருவே போற்றி. ஓம் முக்கோடி தேவ வடிவே குருவே போற்றி. ஓம் வானவர் வணங்கும் குருவே போற்றி. ஓம் வண்ணாரப்பேட்டை வாச நிவாச குருவே போற்றி. ஓம் பக்தர் மனதில் வாழும் குருவே போற்றி. ஓம் அண்டப்பேரண்டம் கலந்த குருவே போற்றி.
இப்போ இந்த
ஓம் பிரம்மாண்ட பிரகாசமே குருவே போற்றி.
கலண்டர் ஐயாட்ட வச்சு கொடுப்பா. வாங்கிட்டேன் இப்போ 4 கலண்டரு. ஆமாம்மா.
ஓம் ரிஷிகணங்களின் தலைவா குருவே போற்றி. ஓம் பரம்பொருளான குருவே போற்றி. ஓம் பக்திக்கு இறங்கும் குருவே போற்றி. ஓம் திருவடி பணிந்தேன் குருவே போற்றி. ஓம் திருவருள் பெறவே குருவே போற்றி. ஓம் பிறவா நிலையலி குருவே போற்றி. ஓம் உனை மறவா நிலையலி குருவே போற்றி. ஓம் சிலை வடிவழகே குருவே போற்றி. ஓம் அணநிறை மகிழ்வே குருவே போற்றி. ஓம் மங்கள ஒளியே குருவே போற்றி. ஓம் ஓம் எனும் ஒளியே குருவே போற்றி. ஓம் குடும்பங்கள் வாழ அருள்வாய் போற்றி. ஓம் கேட்கும் வரங்கள் தருவாய் போற்றி. ஓம் ஆயுள் ஆரோக்கியம் அருள்வாய் போற்றி. ஓம் ஆனந்த கற்பக தருவே போற்றி. ஓம் பஞ்ச பசுக்களின் பதியே போற்றி. ஓம் சிவசுகம் கண்டாய் குருவே போற்றி. ஓம் எத்திக்கும் அருள்வாய் குருவே போற்றி. ஓம் பதிதிக்கும் நிறைந்த பதியே போற்றி. ஓம் காருண்ய சாகர குருவே போற்றி. ஓம் பேறுகள் அனைத்தும் அருள்வாய் குருவே போற்றி. ஓம் சிவசக்தி கலையின் நிலையே போற்றி. ஓம் ஜீவன்கள் அனைத்தின் பதியே போற்றி. ஓம் கடுவெளி கலந்த பதியே போற்றி. ஓம் மூலப்பொருளின் நிதியே போற்றி. ஓம் காலக்கணக்கை கடந்தாய் போற்றி. ஓம் மாலவன் வேலவன் வடிவே குருவே போற்றி. ஓம் மங்களம் மங்களம் குருவே போற்றி. ஓம் சர்வமங்கலம் சத்குருவே குருவே போற்றி போற்றி. ஓம் சர்வமங்கலம் சத்குருவே குருவே போற்றி போற்றி. ஓம் சர்வமங்கலம் சத்குருவே குருவே போற்றி போற்றி. குருவை போற்றி பாடியவர் வீர கருணானந்தகிரி சுவாமி, ஞானோதய ஆலயம், கோடம்பாக்கம், சென்னை 24.